யாராவது ஒருத்தர் கொஞ்சம் அறிவாளியா இருந்துட்டாருன்னா அவரை எப்படி கீழே தள்ளலாம், அவருடைய அறிவை எங்கனம் சிதைக்கலாம் அப்படின்னு இந்த உலகம் சிந்திக்குமாம். அப்போ உலகத்துக்கு அறிவே கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் நமக்கு ஒன்றும் பெருசாக அறிவு கிடையாது. அறிவு இருந்தாலும் அதை உபயோகப்படுத்தணுங்கிற அறிவு இருக்கணும் இல்லையோ, அது ரொம்ப முக்கியம். அறிவு இருந்தாலும் கூட உபயோகப்படுத்தணுங்கிற அறிவு இருக்கணுங்கிறது தேவை. ஒருத்தர் எங்கோ பேருந்துல போயிட்டு இருந்தார். அவர் பார்த்தார், திடீர்னு தன்னுடைய அனுமதி சீட்டு, கடவுச்சீட்டு, ஒரு டிக்கெட் வாங்கியிருப்பார் இல்லையோ, காணும் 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 அப்படின்னார். என்ன சுவாமி எங்கே வச்சிருப்பாரு, இங்கே இருக்கா அங்கே இருக்கா, கிடைக்கவே இல்லை. அவர் ஓன்னு அழுதார், சொன்னார், அதுக்கு தான் எப்போவுமே நான் 2 டிக்கெட்டாக வாங்குவேன், இன்றைக்கும் வாங்கினேன் அப்படின்னார். அதான் ரெண்டாக வாங்கியிருக்கிறேன், இன்னொன்று எங்கன்னா இப்போ நான் தேடிட்டு இருக்கிறது அதைத்தான்னார். முதலாவது எப்பயோ தொலைஞ்சு போச்சு, இப்போ ரெண்டாவது சரி அதுவாது பத்திரமா இருக்குமோன்னு நினச்சிட்டு இருந்தேன்னா இந்த மாதிரி இருந்தால் பிரயோஜனப்படாது. அப்போ அறிவு இருக்கிறதுங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னா அதை உபயோகப்படுத்துறதுங்கிறது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், அது ரொம்ப முக்கியம் இல்லையோ. ஆனால் இருள் தருமாஞாலம் அப்படி செய்யவே ஒட்டாது. ஏன்னா நீங்கள் அறிவு பெற்றவர்களாக இருந்து விட்டீர்களானால் இந்த உலகத்தை விட்டுட்டு நல்லுலகம் மேலுலகம் சென்று விடுவீர்கள். அது இந்த உலகத்துக்கு பெரிய இழப்பு, அது அதனை விரும்பாது. ஆனால் நம்ம மனுஷர் நம்ம கூடவே தான் இருக்கணுங்கிறது அது. நாம் என்ன சொல்கிறோம், நான் ஒன்றும் உங்கள் மனுஷா கிடையாது, நான் அங்கே இருக்க வேண்டிய ஆசாமி தெரியுமா, நான் ஏதோ என் போதாத காலம் கரும வினை நான் இங்கே இருந்துட்டு இருக்கேன், ஏதோ கொஞ்சம் கொஞ்ச நாள் குடித்தனம் பண்ண வந்தவன் நான், அதுக்காக நீ ஒன்றை சேர்ந்தவன் ஆக்கின்றுவியா? திரும்ப அது கேட்கறது, என்னது கொஞ்ச நாளா, எத்தனை எத்தனை ஜென்மமா உனக்கு எனக்கும் சம்பந்தம் இருக்கு தெரியுமா, நீ தொடர்ச்சியா இங்கே தான் வந்துட்டு இருக்க, நீ வேணா பார், முன்பு சென்ற, அதாவது மேலேயும் இந்த உடலை விட்ட பிற்பாடு நீ திரும்ப இங்கே தான் வருவேங்கிறது. அதைத்தான் அர்ச்சிராதியில பிள்ளைலோகாச்சாரியர் சொல்றார். இங்கே இருந்து பரமபதம் ஒருத்தன் போறானா, போச்சே இந்த வைகுண்டத்திலேருந்து இதை திரும்பி பார்க்கறானா, இந்த சம்சாரத்தை திரும்பி பார்க்கறானா, திரும்பி பார்த்துட்டு சிரிக்கிறானா. இதை படிக்கிறச்சு எனக்கு என்ன தெரியுமா தோணித்து, கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் பார்க்குறீங்களோ இல்லையோ, ஒரு பவுலர் ஓடி வந்து ரொம்ப ஜம்முன்னு ஒரு பந்தை போட்டார், ஆட்டம் இழந்துட்டார் ஆடுறவர். அவர் மூஞ்சிக்கிட்ட போய் இப்படி கை காட்டுவார் பாருங்க, இப்படின்னுவார் இப்படின்னுவார், என்னென்னமோ பண்ணுவார் அவர். அவர் பாவம் அவுட் ஆனவர் வாய் மூடின்னு தான் போயானோ, வேற வழி கிடையாது. ஆனால் இவர் போனால் ரொம்ப உற்சாகத்தினுடைய மிகுதியாலே அவரை வெறுப்பேத்துறா போல சில காரியங்கள் எல்லாம் பண்ணுவார். நமக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? நாம் இங்கேருந்து வைகுண்டத்துக்கு போச்சு, அங்கேருந்து அப்படி திரும்பி பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்போமா? இந்த சம்சாரம் இங்கேருந்து கேட்குமா, என்ன என்ன பார்த்து சிரிக்கிற அப்படின்னு கேட்குமா? எத்தனை நாள் நீ என்னை ஆட்டி வச்சிருப்ப, இனிமே உன்னால் என்னடா பண்ண முடியும், என்ன நான் நல்லுலகத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன், இனிமே அங்கிருந்து இங்கே திரும்ப வரவே மாட்டேன், இத்தனை நாளாக நான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன், நீ என்னை நன்னா பிசைஞ்சுட்ட, இனிமே அதெல்லாம் உன்னால் பண்ணவே முடியாது அப்படின்னு நாம் கொக்கரிச்சுட்டு போகலாமா? இன்னொன்று நாம் என்ன நினச்சிப்போம், இத்தனை தடவை எத்தனையோ தடவை நான் இந்த உடலை விட்டுட்டு போயிருக்கேன், அப்போல்லாம் இருட்டான வழியில் அரக்கர்கள் எல்லாம் நலிகிற இடத்துல ரத்தமும் சதையும் சீழும் கூடி இருக்கிற ஒரு பெரிய குளத்தை எல்லாம் கடக்க சொல்லி நரகத்தில் தான் போயிருக்கேன் நான். ஆனால் முதல் தடவை நல்லா விளக்கெல்லாம் போட்டிருக்கு, பெரிய பெரிய பேரறிஞர்கள் எல்லாம் பெரிய பெரிய தேவர்கள் எல்லாம் நம்மை வரவேற்கிறார்கள், நான் நாராயணன் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சந்தோஷமாக போகிறானாம். அப்போ இருள் தருமா ஞாலம்ங்கிறது ரொம்ப கொடிது கொடியதுன்னு தெரிஞ்சுட்டோம். அப்படி இருக்கிறச்சே வையத்து வாழ்வீர்கள்னு ஏன் பாடினா?
வையத்துக்குள்ளே வாழ்ச்சிங்கிறது உண்டான அப்படின்னால் அது நீங்கள் வாழும் விதத்தை பொறுத்ததுன்னா. வையத்துக்குள்ளே வாழ்ச்சியா தாழ்ச்சியானா தாழ்ச்சிதாங்கிறத யாரும் மறுப்பார் இல்லை. ஆனா நல்ல வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கு வையத்துக்குள்ளே வாழ்ச்சி உண்டு. நீங்கள் சத்சங்கத்தை விடாத செய்கிறீர்கள்னு சொன்னால், இறை அனுபவத்தை கணப்பொழுதும் விடாமல் செய்கிறீர்கள்னு சொன்னால் நீங்கள் வையத்துக்குள்ளே வாழ்ச்சியை பெற்றவர்கள். அவ்வளவு ஏன், வைகுண்டமே வேண்டான்னு சொன்ன பக்தர்கள் உண்டு. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு செய்தி தான். வைகுண்டம் வேண்டாம்னு சொன்ன நாத்திகர்கள் உண்டு அப்படின்னா அது நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. வைகுண்டம் வேண்டாம்னு சொன்ன பக்தர்கள் உண்டு. அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, 3-4 பேர் தேறுகிறார்கள். முதல்ல ஹனுமான் தான் சொன்னார். ராமாவதாரம், ராமன் அவதாரத்தை முடிச்சுட்டு கிளம்புறார். அன்னு சராச்சரங்களை வைகுந்தத்தேத்தின்னு எல்லாருக்கும் வைகுண்டம் கொடுப்பதாக முடிவெடுத்துட்டார். ஹனுமானை போய் கூட்டார். நீ தயாரா இருக்கியா, கிளம்பிண்டே இருக்கேன், வரியான்னு கேட்டார். அவர் இல்லை, எனக்கு சில சந்தேகம் இருக்குன்னார். வைகுண்டத்துக்கு வரதுக்கு சந்தேகமா? இந்த உலகத்துல தான் சந்தேகம், அங்க என்ன சந்தேகம்னு கேட்டார். அவர் சொன்னார், மேலே வந்தா நீ ராமனாத்தானே இருப்பேன்னார். அதெல்லாம் கிடையாது, வேஷம் போட்டுன்னு வந்திருக்கேன்ப்பா, இந்த வேஷத்தை அங்கே போனால் கலைச்சிட வேண்டியதுதான். நான் 4 கரங்களோடே சதுர்புஜனாக சங்கச்சக்கர கதாதாரியாக ஸ்ரீமன் நாராயணனாக அங்கே நான் இருப்பேன்னார். இதை சொல்றச்சே பெருமாளுக்கு ரொம்ப உற்சாகம், இது ஹனுமானுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைச்சிட்டு இருந்தார். அவருடனே இப்படி தலையை அசைக்க ஆரம்பிச்சுட்டார். ஐயோ அப்படி இருப்பீராங்க அப்படின்னார். என்ன இவ்வளோ என்னமோ அழுத்துக்கிறியாதுன்னு, அப்படி என்ன தாழ்ந்ததா போச்சாது, ரொம்ப வசந்த ரூபம் அதுன்னார். அது மற்றவாளுக்கு வசந்த ரூபமா இருக்கலாம், நான் ராமனான உம்மையே பார்த்து பழகியவன். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலி பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம்னுட்டு எங்கெங்கெல்லாம் ராமனுடைய திருநாமம் ஒலிக்கப்படுகிறதோ சொல்லப்படுகிறதோ அங்கங்கெல்லாம் ஹனுமான் வந்து அமர்ந்து விடுகிறார். தம்முடைய கரங்களை சிரமேற்குவித்து கொண்டு புலகாங்கிதராய் அழுத கண்ணீரோட ராமநாமத்தை அனுபவிக்கிறவர் சொல்றவர் ஹனுமான் இல்லையோ. அதனால நாராயணனா உம்மை பார்க்கறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. சரி, பக்கத்துல சீதா பிராட்டியாவது இருப்படான்னு கேட்டார். இல்லை, அவ அங்க மகாலட்சுமியா இருப்பான்னார். உடனே அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டார்? ஸ்னேகோமே பரமோராஜன்னு துவயி நித்தியம் பிரதிஷ்டிதா. ஏற்கனவே இதயத்தை கூட பிளந்து காண்பிச்சுட்டேன் சுவாமி, என்னுடைய மனசுல சீதாராமர்களாகிற நீங்கள் தான் இருக்கிறீர்கள். அங்க வந்துட்டு உன்னை நாராயணனா பார்க்கறதெல்லாம் எனக்கு சரிப்படவே படாதுன்னார். ராமன் திரும்பவும் சமாதானப்படுத்துறார். நீ ராமனை நாராயணனா பார்க்கலப்பா, இத்தனை நாளா நாராயணனைத்தான் ராமனா பார்த்துட்டு இருந்தேன். நாராயணன் தான் ராமனா வந்தாரே தவிர இப்ப ராமன் நாராயணனா ஆப்போறது இல்லைன்னார். அது எப்படியேனும் ஆகுக, வரலன்னா வரலதான். பாவோ நான்யத்திர கச்சதின்னார். ரொம்ப அழகான வார்த்தை சொல்றார். வைகுண்டத்தோட பேரை சொல்றது கூட அவருக்கு விருப்பம் இல்லையா. நான் வைகுண்டத்துக்கு வரலேன்னு சொல்லணும் இல்லையோ, அவர் அப்படி சொல்லலை. அல்ல அங்கெல்லாம் நான் வரமாட்டேன்னார். அப்படி என் வேடிக்கையா சொல்றது உண்டு. கணவன் மனைவின்னு சொன்னா கொஞ்சம் பரஸ்பரம் வெறுப்பேற்றி கொண்டு வாழ்வதிலும் ஒரு சுகம் இருக்கத்தானே செய்கிறது. அது கொஞ்சம் அளவா இருக்கணும். ரொம்ப அளவு மீறி போயிடுத்துனா ரொம்ப ஆபத்துல முடிஞ்சுடும். ஒரு அளவில் ரெண்டு பேரும் பரஸ்பரம் கொஞ்சம் வேடிக்கைக்காக சொன்னேன் அப்படின்னு வெறுப்பேற்றி பாடும் இல்லையோ, அந்த மாதிரி வெறுப்பேற்றிக் கொள்வதிலும் ஒரு சுகம் இருக்கத்தான் இருக்கு. மனைவியினுடைய வீட்டை சேர்ந்த ஒரு இடத்துல ஒரு கல்யாணம்னு வச்சுக்கோங்க. மனைவியினுடைய ரொம்ப கிட்டத்த உறவினர் கல்யாணம். மனைவி சொன்னா 10ஆம் தேதி கல்யாணம் இருக்கு, போகணும் இல்லையோ, ஞாபகம் இருக்கா உமக்கு அப்படின்னா, அல்ல அங்கெல்லாம் நான் வரமாட்டேன்னு வருவர்.
இந்த கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன், அந்த ஊருக்கு நான் வரமாட்டேன், அவ வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படிலாம் தனியாக சொல்ல மாட்டார். அதில் அங்கங்கெல்லாம் என்ன கூப்பிடாது, என்னால் அதெல்லாம் வர முடியாது. அப்போ தன்னுடைய விருப்பம் எப்படி காட்டுறார் அவர்? அந்த இடத்தோட பேரை சொல்றதுக்கு கூட தனக்கு விருப்பம் இல்லைங்கிற போல காட்டுறார். இதில் நான் வேலூருக்குலாம் வரமாட்டேன், நான் இந்த ஊருக்கெல்லாம் வரமாட்டேன், அந்த ஊரை கூட சொல்ல மாட்டார் அவர். அதில் அங்கெல்லாம் வேலூரில் கல்யாணம் 10ஆம் தேதினா அங்கெல்லாம் நான் வரமாட்டேங்கிறார் பாருங்க. அப்போ அந்த அங்கெல்லாம்னு சொன்னால் அவருக்கு அது அசஹ்யமாக இருக்குது, அது அத்தனை பிடித்தமானதாக இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருதோ இல்லையோ. அதை போலத்தான் ஹனுமான் வைகுண்டத்தை எப்படி சொல்லிட்டார், அங்கெல்லாம் நான் வரமாட்டேன்னார். நான் அங்கெல்லாம் வரதாவே இல்லை. பாவகா நான்யத்திர கச்சதி, என் மனசு உன்னை விட்டு வேற எங்கும் செல்லாது, நான் வேற எங்கேயும் வரதாவே இல்லைன்னார். இன்றைக்கு வரைக்கும் ஹனுமான் இங்குதான் இருக்கிறார். வைகுண்டத்தையே வேண்டாம்னு சொன்னவர். அதை போல ஆழ்வார்கள்ல பாருங்க, தொண்டரடிப்பொடி ஆழ்வார், அவருக்கு பதிவிரதா சிரோன்மணின்னு பேரு. சாதாரணமா வைணவர்கள் பேர்ல பல பேருக்கு ஒரு ஆதங்கம் உண்டு, அவ மற்ற தேவதைகளை தொழுவதில்லைன்னுட்டு. உண்மைதான், நான் இருக்கிறத சொல்றேன். ஸ்ரீமன் நாராயணனை தவிர மற்ற தேவதைகளை தொழுவதில்லை, இகழ்வதும் இல்லை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பழிப்பதும் கூடாதுங்கிறத இசைகிறோம், பழிப்பதும் கூடாது. ஆனால் பல பேர் என்ன சொல்லுவா, அதனா எல்லாம் ஒன்று தானே சுவாமி, எல்லாம் ஒன்றுதாங்கிறத யாரும் இப்போ மறுக்கலை. பகவான் தான் பல வடிவங்கள்ல இருக்காருங்கிறத யாரும் மறுக்கலை. ஆனால் எந்த சமயமாக இருந்தாலும் அது கொள்கைகளால் வடிவமைக்கப்பட்ட சமயம். கொள்கைகள்ங்கிறது தான் அதற்கு ஆதாரமாகவே இருக்கிறது. அந்த கொள்கைகள்ங்கிற ஃபவுண்டேஷன் அடித்தளம் இருக்கு பாருங்க, அதற்கு மேல்தான் மதங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. ஓரோரு மதத்துக்கு ஓரோரு கொள்கைங்கிறது உண்டு. அதனால் அந்த கொள்கைகளை ஒருத்தர் ஃபாலோ பண்ணி வாழறார்னு சொன்னால் அது அவருடைய சித்தாந்தம், அவருடைய முடிவு, அவருடைய கொள்கை. அதை நாம் மதிக்கத்தான் வேண்டும். திரும்பவும் சொல்றேன், வீணாக இகழ்தல்ங்கிறதும் கூடாது. இது ரெண்டுமே முக்கியம். நமக்கு நம்முடைய தேவதை, நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவரை நாம தொழுது கொண்டு போகிறோம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாள் இல்லையோ. உங்களுக்கு வேடிக்கையா இன்னொன்னு நான் சொல்றேன். ஸ்ரீ வைஷ்ணவர்களிலே சிலர், வைணவர்களிலேயே சிலர் ரங்கநாதனை தவிர வேற யாரையும் சேவிக்க மாட்டா. இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப நாங்க மற்ற தேவதைகளை சேவிக்கிறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ இல்லையோ, வைணவர்கள்ல சிலர் திருப்பதி ஸ்ரீனிவாசனையோ மற்ற ஊர் எம்பெருமான்களையோ போய் சேவிக்கவே மாட்டா. நாங்க ரங்கநாதனை மட்டும்தான் சேவிப்போம். அடியனுடைய கொள்ளு தாத்தா கீர்த்தி மூர்த்தி மகாவித்வான் காஞ்சி பிரதிவாத பயங்கரம் சுவாமி, அவரிடத்துல ஒரு சீடர் இருந்தார். ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர். அடிக்கடி காஞ்சிபுரத்துக்கு வருவார். அவர் காஞ்சிபுரத்துக்கு வந்தால் வாசல்ல பெருமாள் வந்தால் கூட வந்து சேவிக்க மாட்டார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம் வரும். என்னது இது, தேவப்பெருமாள் மாதிரி ஒரு பெருமாள் உண்டா? காண்டகு தோழன்னல்னு பேர் பெத்த பெருமாள், இமையோர் தலைவான்னு பேர் பெத்த பெருமாள், சம்பிரதாயத்தை நன்கு ரட்சித்த பெருமாள், அவரை சேவிக்கிறதுக்கு ஒருத்தர் வரமாட்டாரா? இன்னும் சொல்ல போனா ஸ்ரீரங்கநாதனை விட இன்னும் பழமையான பெருமாள், கிருத்தயுகத்து பெருமாள். கிருத்தயுகம்னு சொன்னா ஆதியுகம். அந்த ஆதியுகத்து பெருமாள்ங்கிற ஏத்தம் இருக்கிற பெருமாள் அவர் வாசல்ல வரவே மாட்டார். ஆனா அவருடைய ஆச்சாரியரான காஞ்சி மகாவித்வான் சுவாமி, அவருக்கு தேவப்பெருமாள்னா உசுறு. தேவப்பெருமாளுடைய அத்தியாபக கைங்கரியத்தை 93 பிராயம் வரைக்கும் தொடர்ச்சியாக செய்து வந்தவர்.
93 வயசு வரைக்கும் அருளிச்செயல் ஓதும் கைங்கரியத்தை தொடர்ச்சியாக செய்தவர். அவருக்கு ஜனாதிபதி விருது கொடுத்தார். விருது வாங்கிறதுக்கு வாங்கோன்னு கூப்பிட்டார். இவர் திரும்ப கடிதம் எழுதினார். அதை வேற ஒரு நாள் வச்சுக்க முடியுமான்னு கேட்டார். இந்த மாதிரி யாராவது கேட்க முடியுமா? ஒரு ஜனாதிபதி என்னை கூப்பிடுறாருன்னு சொன்னா, இன்னைக்கு சாயங்காலம் கூப்பிடுறார், நாளை கார்த்தால 7 மணிக்கு விருது வழங்கும் விழான்னா நான் உடனே இவாளெல்லாம் பார்க்கறதுக்கு போயிடுவேன். சுவாமி இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது சுவாமி, ஜனாதிபதி நாளை கார்த்தால கூப்பிட்டுருக்கார், போயிட்டு வந்துடுறேன்னு அவளும் சந்தோஷமா சொல்லு, சுவாமி இது நல்ல வாய்ப்பு, இது நீங்கள் போயிட்டு வாங்க பரவாயில்ல, நாளன்னைக்கு உபன்யாசத்தை வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் குறவில்லை, நீங்கள் நாளைக்கு போயிட்டு நாளை சாயங்காலத்துக்குள்ளே வந்துருவீரோ இல்லையோ அப்படின்னு தானே கேட்பா. ஏன்னா வாய்ப்பு நல்ல வாய்ப்பு, அதை நானும் மறுக்க மாட்டேன், ஏற்பாட்டாளர்களும் மறுக்க மாட்டா. நான் ஜனாதிபதிக்கு நீங்க வேற ஒரு நாள் வச்சுக்க முடியுமான்னா அவர் என்ன பதில் சொல்வார்? என்ன நீரும் நானும் ஒன்றுன்னு நினைச்சிட்டு இருக்கிறா? எத்தனை எத்தனை பணிச்சுமை நமக்கு இருக்கு, எத்தனை எத்தனை இடங்களுக்கு நாம போக வேண்டியது இருக்கு, உம்ம இஷ்டத்துக்கு வச்சுக்க முடியுமா? ஆனால் இவர் லெட்டர் எழுதினார். அதில் ஒரு காரணம் சொன்னார். என்னன்னா, ஒரு பஞ்சபருவ புறப்பாடு, ஒன்றும் பெரிய உற்சவம்லாம் கிடையாது, ஒரு ஏகாதசியோ பௌர்ணமியோ அந்த மாதிரி ஒரு உற்சவம், அதில் தேவப்பெருமாளுடைய வீதி உலா, வீதி புறப்பாடு, அன்னைக்கு புறப்பாடு இருக்கு, என்னால் வர முடியாதுன்னாராம். உடனே அவ சொன்னாலாம், அது வேற ஒரு நாள் வச்சுக்கிறதுங்கிறது கஷ்டம், நாங்கள் வேணும்னா கொடுத்து அனுப்பிடுறோம், நீங்கள் இங்கே தமிழ்நாட்டு பிரதிநிதிகளிடமிருந்து அதை பெற்றுக்கொள்ளலாம்னா. அவர் வாங்கிட்டார். ஜனாதிபதி கையால் வாங்கிக்கிறத ஒருத்தன் பெருமையாக நினைச்சுப்பானா, இல்லை அது கொடுத்து அனுப்பப்பட்டு இங்க ஒருத்தர் கையால் வாங்கிக்கிறத பெருமையாக நினைச்சுப்பாரான்னா, அவர் தேவ பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றதைத்தான் பெருமைன்னு நினைச்சார். அந்த அருளிச்செயலை பெருமானுக்கு ஓத வேண்டுங்கிறதைத்தான் பேராக பெரிய பேராக அவர் கருதினார். இது எதுக்கு சொன்னேன், ஆச்சாரியருக்கு தேவ பெருமாள்னா உசுறு, சீடர் தேவ பெருமாள் வாசல்ல வந்தாலும் வரமாட்டேங்கிறார். இப்போ காலம் கடந்து அவர் பரம ஆச்சாரியர் போயிட்டார். இவர் ஒரு நாள் காஞ்சிபுரம் வந்திருந்தார். நான் அவர் என்ன கேட்டேன், என்ன தேவப்பெருமாள் சேர்க்க வரவே இல்லையேன்னா, அவர் சொன்னார், எங்க சுவாமியே என்ன கேட்டது கிடையாது தெரியுமான்னார். இவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க இது. என்னுடைய ஆச்சாரியனுக்கு எந்த எம்பெருமான் உசுரோ அந்த எம்பெருமானை நான் ஏன் சேவிக்கிறது இல்லைன்னு அவர் கேட்கல. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருப்போம், அவர் வெளியில போய் சேவிச்சுட்டு வருவார். ஆனா நான் வரலைன்னா நீ ஏன் வரலன்னு என்ன கேட்டதே கிடையாது. ஏன்னா என்ன அவருக்கு தெரியும், நான் அரங்கனுக்கே ஆட்பட்டவன்கிறத அவர் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கார். இதை குறை சொல்ல முடியாது. சில பேர் அப்படித்தான், ரங்கநாதனை சேவிச்சாச்சுன்னா சுவாமி எங்களுக்கு அவரிடத்திலேயே 108 திவ்ய தேசமும் காண கிடைக்கிறது. சில பேர் அந்த மாதிரி தேவ பெருமாளுக்கும் பக்தர்களா இருக்கலாம், சில பேர் திருமலையப்பனுக்கு பக்தர்களா இருக்கலாம், சில பேர் மேலக்கோட்டை செல்வப்பிள்ளைக்கு பக்தர்களா இருக்கலாம். எத்தனையோ திவ்ய தேசங்கள், அந்தந்த திவ்ய தேசங்கள்ல போய் சேவிக்கிறோம்னு சொன்னால் அந்த எம்பெருமானிடத்திலே மனத்தை பறி கொடுத்தவர்கள் அவர்களுக்கு மற்ற எம்பெருமான்களை பார்க்கும்போது கூட இப்ப நாங்களே என்ன சொல்லுவோம், என்ன இருந்தாலும் எங்க தேவப்பெருமாள் போல இல்லைன்னு விடுவோம். அவ்வளவுதான் விஷயம். எங்களை கூட்டுண்டு போய் எந்த திவ்ய தேசத்தை எங்கள் சேவை பண்ணி வைத்தாலும் ஸ்ரீரங்கம் ரொம்ப உயர்ந்தது தான், தலைமை நகரம் தான், சம்பிரதாயத்தினுடைய கேபிட்டல் சிட்டி தான், யாரும் ஒன்றும் மறுக்கலை. ஆனால் தேவப்பெருமாளுக்கு ஈடாக அவரை சொல்ல முடியுமான்னா, சுவாமி அவர் எப்படியோ இன்னுமே வசந்தவராக கூட இருக்கட்டுமே, என்ன இருந்தாலும் எங்க பெருமாள் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட மாட்டோமா? அப்படித்தான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அப்படித்தான் இருந்தார். அவர் திருமலையப்பனை பாடவே இல்லை பாருங்க, ரங்கநாதனைத்தான் பாடினார். இத்தனைக்கும் திருப்பாணாழ்வார் என்ன தெரியுமா சொல்றார், திருமலையப்பன் வேறல்லன் ரங்கநாதன் வேறல்லன்கிறார். அதுக்கு ஒரு காரணம் சொல்றார். அங்கேருந்து ஒருத்தன் வைகுண்டத்திலேருந்து பகவான் புறப்பட்டு வந்தான்.
வந்த இடத்துல சற்றே இளைப்பாரி விட்டு எங்க போகணுமோ அங்க போகணும்னு போனார். இப்போ சாதாரணமாக நம்ம கூட போறோம்னா, ஒரு லாங் டிரைவ் போறோம்னா வழியில் கொஞ்சம் இளைப்பாரிட்டு போறோம் இல்லையோ. பதரிகாசிரமத்துக்கு போறவா போகிறச்சேவே ஒன்று ஜோஷி மட்டில் தங்குறா, இல்லை ருத்ரப்பிரயாகில் தங்குறா, ஒரு இடத்துல தங்கிட்டு மேலே போறது. நேபாள கஷேத்திரத்துக்கு முக்திநாதத்துக்கு போறவா இங்கே இருந்து போகிறச்சே நேர போகிறச்சே காத்மாண்டுல தங்கிட்டு போனா, இல்லை போக்கரால தங்கினா, ஜோம்சம்ல தங்கினா, ஏதோ ஒன்று உண்டோ இல்லையோ, தங்கிட்டு மேலே போறோம் இல்லையா. அந்த மாதிரி வைகுண்டநாதன் புறப்பட்டு வந்தார். வந்தவர் திருமலையில கொஞ்சம் இளைப்பாறினார். ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சேர்ந்தார். திருமலைக்கு வந்துட்டு ஸ்ரீரங்கம் வந்தார். அப்ப ஒரே பெருமாள் தான் இரண்டு ரூபங்கள்ல காட்சி அளிக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கா. இதை திருப்பாணாழ்வார் பதிவு செய்கிறார். மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்னான் அரங்கத்தரவினனையான். அரங்கத்தரவினனையான் தான் திருமலையில ஸ்ரீனிவாசனா நிற்கிறான் இவர் பாடிவிட்டார். அதெல்லாம் தொண்டரடிப்படியாழ்வாருடைய புத்திக்கு அவருக்கு வரவே இல்லை. அவர் ஸ்ரீரங்கநாதனை மட்டுமே பாடினார். இதுக்கு வேடிக்கையா ஒரு கதை உண்டு. ஸ்ரீரங்கத்திலேருந்து ஒரு அரையர் சுவாமி திருமலைக்கு போனார். அரையர் சுவாமி தள்ள ஒரு குல்லா போட்டுருப்பார், கையில தாளம் வச்சுட்டு இருப்பார், நல்லா பண்ணிசைத்து திவ்ய பிரபந்த பாசுரங்கள்லாம் பாடுவார், அதனுடைய அர்த்தங்களை அபிநயம் பண்ணி காட்டுவார். இயல், இசை, நாடகம் மூணுமே உண்டு ஸ்ரீரங்கத்தில். இது திருமலையிலேயோ காஞ்சிபுரத்திலேயோ எல்லாம் கிடையாது. அரையர் சுவாமி நேர திருமலைக்கு போனார். திருமலையப்பனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீரங்கத்திலேருந்து அரையர் வந்திருக்கிறா, அங்கே நிறைய பெருமானுக்கு முன்பு கட்டியம் எல்லாம் சொல்லுவீர்களே, அந்த கட்டியத்திலே ஒன்று இரண்டு சொல்லுங்கோள் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ நன்னா சொல்லாமே, பெருமாளுடைய நியமனம் பெரிய பாக்கியம், திருமலையப்பன் முன்பு கைங்கரியம் கிடைத்திருக்கிறது. அவர் உடனே சொன்னார், முன்னிலும் பின்னழகிய பெருமாள் அப்படின்னார். முன்னழக காட்டிலும் பின்னழகிலே சிறந்தவன் நீன்னார். வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான், ரொம்ப சந்தோஷம், மேலே சொல்லும்னார். அடுத்து சொன்னார் பாருங்க, பதின்மர் பாடும் பெருமாள்னார். எல்லா ஆழ்வார்களாலும் பாடப்பட்ட பெருமாள். இவருக்கு ஞாபகம் மறதி. ஏன்னா ஸ்ரீரங்கத்திலேயே கைங்கரியம் பண்ணி பண்ணி இப்ப ஸ்ரீரங்கத்தில் பண்ணிட்டு இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கார் போல் இருக்கு, திருமலைக்கு வந்ததையே மறந்துட்டார். பதின்மர் பாடும் பெருமாள், 10 ஆழ்வார்களாலும் பாடப்பட்ட பெருமாள் நீர்தான்னார். பகவான் தலையை குனிஞ்சுட்டாராம். என்னமோ இப்படி பாட்டீர சுவாமி, வேற ஏதாவது வார்த்தைகள் சொல்லிருக்கூடாதா? ஏன்னா இது எனக்கு பொருந்தாது. 9 பேர் தான் பாடியிருக்கா, ஒருத்தர் கெடுத்துட்டார், ஒரு சோழியன் கெடுத்தான்னாராம் திருமலையப்பன். யாருன்னா ஒரு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் கெடுத்துட்டார், இந்த பெருமை இல்லாத பண்ணிவிட்டார். மீதி 9 பேர் திருமலையப்பனை பாடியிருக்கா. எல்லா ஆழ்வார்களும் பாடின ஒற்றை தெய்வம் உண்டுன்னால் அப்பெருமை திருவரங்கநாதனுக்கு தான் உண்டு. இப்போ ஒரு ரன்ல தோத்து போனா போல ஆச்சு. திருமலையப்பன் பார்த்தார், இப்படி தோத்து போயிட்டேனே நான், அவர் பாடாத விட்டுட்டார். ஒரு வரி, ஒரு துணுக்கு, எங்காவது ஒரு இடையிலே வெங்கடத்தம்மான் திருவேங்கடத்துறைவான் இப்படி ஏதாவது ஒரு வார்த்தையை போட்டிருந்தார்னு சொன்னால் நானும் ரங்கநாதனுக்கு சமமா எனக்கும் 10 பாட்டு இருக்கு, 10 பேரும் பாடியிருக்கா அப்படின்னு சொல்லியிருப்பனும் இல்லையோ, அந்த பெருமை இல்லாத போச்சு அப்படிங்கிறார் அவர். அப்ப அதை பதிவிரதா சிரோன்மணின்னு தெரியறது இல்லையோ, அந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வார் என்ன பாடினார்? பச்சைமாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவிதவிரையான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவ பெருணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே திருமாலைங்கிற உயர்ந்த பிரபந்தம். மொத்தம் 45 பாட்டு இருக்கு. ஆனா ஊர் உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்சது ரெண்டே பாட்டு தான். பச்சைமாமலை போல் மேனின்னு ஒன்று தெரியும், ஊரிலே என் காணி இல்லைன்னு ஒரு பாட்டு தெரியும். இது ரெண்டும் ஏன் உங்களுக்கு தெரியும்னு உங்களுக்கே தெரியும். மீதி 43 பாட்டை பற்றி யாருக்குமே தெரியாது. மொத்தம் 45 பாசுரங்கள். தேன் சுவையே பெருகினார் போலே ரொம்ப ஆச்சரியமா வடித்திருக்கிற பாசுரங்கள். அந்த பாசுரங்கள் அவர் என்ன சொல்றார்? அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னார். உன்னுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டு இந்த ஸ்ரீரங்கத்திலேயே இருப்பதைத்தான் நான் விரும்புகிறேனே தவிர மேலான வைகுண்டம், இந்திரலோகம்னா ஸ்வர்க்கம்னு நினைச்சுக்காதீங்கோ, பகவானுக்கே இந்திரன்னு பேரு. வைகுண்ட லோகத்தை அவர் சொல்றார், எனக்கு வைகுண்டமும் வேண்டாம். அவர் இந்திரலோகத்தை சொல்ல போறாரா? ஏன்னா ஸ்வர்க்கம்ங்கிறது நம்முடைய புண்ணிய வினைகளுக்கு சேர எத்தனை புண்ணியம் இருக்கிறதோ அத்தனை அங்கே வைத்திருப்பார்கள். புண்ணியம் முடிஞ்சு போச்சுன்னா கீழே தள்ளி விட்டுட போறா. அவர் அதை பத்தி பேசலை இந்த இடத்துல. வைகுண்டமே வேண்டாம்ங்கிறார். அதை போல திருப்பாணாழ்வார் என்ன பாடினார் பாருங்கோ, என் அமுதினை கண்ட கண்கள் மத்தொன்னினை காணாவே. இவனை பார்த்துட்டு நான் வேற எதையாவது பார்க்கணும்னு ஆசைப்பட போறேனா அப்படின்னு அவரும் பாடினார். இப்ப ஆழ்வார்களை பார்த்தாச்சு. முதல்ல ஹனுமானை பார்த்தோம், அடுத்தது தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், அதுக்கு மேல பராசர பட்டருங்கிற ஆச்சாரியர். அவர் சொல்றார், வைகுண்டம் நிச்சயம் போய்த்தான் ஆக வேண்டும், வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேன்னு பாடினார் ஆழ்வார். அது ஏதாவது ஒரு ஜென்மத்தினுடைய இறுதியில கண்டிப்பா கிடைக்கத்தான் கிடைக்கும். ஆனா அது ஏதாவது ஒரு ஜென்மத்தினுடைய இறுதியில கிடைக்குமேன்னு நம்ம சும்மா இருக்கக்கூடாது. இந்த ஜென்மத்திலேயே அது கிடைச்சுடாதான்னு நாம ஆசைப்பட வேண்டும், அதற்கு பாரிக்க வேண்டும். எப்பயோ கிடைக்கத்தான் போறது, கிடைக்கிறப்ப பார்த்துக்கலான்னு இருக்கக்கூடாது. அப்ப எத்தனை தடவை இங்க வந்து சிரமப்படுறது? அதனால அதை தவிர்க்கணும் இல்லையோ. பராசர பட்டர் சொன்னார், எப்படியும் வைகுண்டம் கிடைக்கத்தான் போறது, போய்த்தான் ஆகணும் அப்படின்னு ஒரு உச்சு கொட்டினார். என்ன சுவாமி போய்த்தான் ஆகணும்னு சொல்றீர் என்ன? இல்லை இல்லை, அங்கே போகலாம், அங்கே இருக்கிற பெருமாள் நம்முடைய நம்பெருமாள் ஆட்டமே இருப்பாரா, நம்ம ஸ்ரீரங்கநாதன் ஆட்டமே இருப்பாரா? ஒருவேளை இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவரே சொல்றார், அங்கு போய் பார்ப்பேன், அங்கு இருக்கிற பகவான் நம்முடைய நம்பெருமாளை போல திருநுதலிலே குழைத்த கஸ்தூரி திலகத்தோடே, கஸ்தூரி திலகம் கலிதோர்த்வபுன்ற திலகம் கருணாந்த லோலேக்ஷணம், கண்கள் நன்னா காது வரைக்கும் வளர்ந்திருக்கிற நீண்டவ பெரியவாய கண்கள்னு திருப்பாணாழ்வார் பாடினார். வியாக்கியாத்தா உரையாசிரியர் நாயனார்னு நினைக்கிறேன், ரொம்ப அழகா ஒரு அர்த்தம் பண்ணார் அந்த இடத்துல. இந்த கண்கள் ஏன் காது வரைக்கும் நீண்டிருக்குன்னு பார்த்தார். கண்கள் காது வரைக்கும் ஏன் நீண்டிருக்குங்கிறதுக்கு ஒரு அழகான சுவையான ஒரு விளக்கம் தருகிறார். பகவானை பார்த்தாராம், கண்ணு நன்னா காது வரைக்கும் நீண்டிருக்கு ஏன்னு யோசனை பண்ணார். அவர் சொல்றார், இப்போ பக்தர்கள்லாம் பெருமானுக்கு முன்னாடி வந்து நிற்கிறா, அவன் கண்ணழகுல தோற்று இப்படி கன்னத்துல கை வைத்து கொண்டு கண்ணழகன் கண்ணழகன் என்ன அழகா இருக்கான் பெருமான் அப்படின்னு சொல்லி செந்தாமரை கண்ணான்னு கூப்பிட்டாளாம். பகவான் பார்த்தாராம், என் உடம்புல எத்தனையோ அவயவங்கள் இருக்கு, ஆனா இந்த கண்களை பார்த்தா பக்தர்கள் அப்படியே சொக்கி போகிறார்கள், மயங்கி போகிறார்கள். அப்ப ரொம்ப பிடித்தமானது கண்கள் தான் போல் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு யோசனை பண்ணாராம். மெல்ல மெல்ல மற்றைய உறுப்புகளையும் கூட நாம் கண்களாகவே ஆக்கிவிட்டால் என்ன?
அப்படின்னு யோசனை பண்ணாராம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார் நாயனாருங்கிற ஆசிரியர். ரொம்ப ஆச்சரியமான அர்த்தம் சொல்றார். ஒரு ராஜா இருக்கான். அந்த ராஜாவுக்கு ஒரு ஆசை, உலகம் அனைத்தையும் தான் தன்னுடைய ஒரு குடையின் கீழே கொண்டு வர வேண்டும், ஏக சத்ராதிபதியாகத்தான் இருக்க வேண்டும்னு ஒரு ராஜா ஆசைப்படுறான்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா மற்ற ஊர்களெல்லாம் ஆக்கிரமிக்கணும்னு ஆசைப்படுறான், மற்ற ஊர்களை தனதாக்கி கொள்ள வேண்டும்னு ஆசைப்படுறான். இப்போ இங்க Chennai யில் இருக்கிறவர் ஆக்கிரமிக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டேன், நான் ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோங்க. எந்த ஊரை நான் முதல்ல ஆக்கிரமிக்கணும்னு ஆசைப்படுவேன்? நேராக தில்லி தான்னு சொல்லுவேனா? ஐயோ சுவாமி, அது எங்கேயோ இருக்கு, நீ முதல்ல அக்கம் பக்கம் இருக்கிற ஊரெல்லாம் பாரும். இந்த சென்னப்பட்டினத்துக்குள்ளேயே தாம்பரம்னு இந்த பக்கம் போனா இருக்கு, அம்பத்தூர்னு அந்த பக்கம் போனா இருக்கு, இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. அங்கெல்லாம் குறுநில மன்னர்கள்லாம் இருக்கான்னு வச்சுக்கோங்க. முதல்ல அவளெல்லாம் ஜெயிச்சு இந்த ஊரெல்லாம் பிடிச்சுண்டு நீர் மெதுவாக தில்லிக்கு போகலாம். எடுத்த எடுப்புல தில்லிக்கு போனீரானால் இங்க இருக்கிற ஒம்ம ஊரை பக்கத்து ஊருக்காரெல்லாம் பிடிச்சுண்டுடுவா, அவ ஆக்கிரமிச்சுடுவா. அப்போ ஒரு ஒரு திறமையான அரசனா இருந்தா என்ன பண்ணுவான்? முதல்ல அக்கம் பக்கத்துல இருக்கிற ஊர்களையெல்லாம் போய் சண்டையிட்டு வெற்றி கொண்டு அதுக்கப்புறம் தான் தள்ளி போவான். இந்த கண்கள் பார்த்தனவாம். முதல்ல எதை ஆக்கிரமிக்கிறதுன்னு பார்த்தா பக்கத்தோட காதுகள் தான் இருந்தது. அதனால அந்த கண்கள் மெதுவாக அப்படி படையை பெருக்கிண்டே போறா போல படைகளை கொண்டு கோட்டை வாசலை தகர்ப்பதற்காக கோட்டையை நோக்கி படைகள் முன்னேறி செல்லுமா போலே இந்த கண்கள் மெதுவாக வளர்ந்து காது வரைக்கும் போயிட்டு இருக்கான். அப்ப கொஞ்ச நாள்ல காதும் கண்ணாயிடுங்கிறார். அது ஆக்கிரமிப்பு பண்றதுக்கு புறப்பட்டு கொடுத்து அப்படின்னு சுவையா ஒரு விளக்கத்தை தருகிறார். அதைத்தான் திருப்பாணாழ்வார் சொன்னா போலே பராசர பட்டரும் சொல்றார். அங்க போய் பார்ப்பேன், நல்லா நெத்தியில கஸ்தூரி திலகம் அது குழைத்து இடப்பட்டிருக்க வேண்டும். இந்த எம்பெருமானுடைய கன்னக்குழி சிரிப்பு, ரங்கநாதன்னு சொன்னால் அந்த கன்னக்குழி சிரிப்புக்கு பேர் போனவன். அது தூரே இருந்து பார்த்தா மீச வச்சு நிற்கிறா போல இருப்பார். கிட்ட போய் பார்த்தோம்னா ஒரு சிரிப்பு விம்மி வெளிவிழுகின்ற சிரிப்புன்னுவா. அந்த மாதிரி ஒரு சிரிப்போட காட்சி தரார். கையில பிரயோக சக்கரத்தை எப்படி பிடிச்சிருப்பார், சங்கத்தை எப்படி பிடிச்சிருப்பார். இந்த கோலத்தோட பரமபதத்தில் இருக்கிற பெருமாள் சேவை சாதிக்கல அப்படின்னு சொன்னால், தரிசனம் கொடுக்கவில்லைன்னு சொன்னால், அப்போதே அங்கேயே ஒரு முறியை பிளந்து கொண்டு ஒரு ஓரத்தை கிழிச்சுண்டு நான் கீழே வந்துருவேன்னார். இன்னி வரைக்கும் வரலை. அப்ப என்ன அர்த்தம்? அங்க அப்படித்தான் இருக்காருன்னு அர்த்தம். அந்த ரங்கநாதனுடைய அனுபவம் அவருக்கு கிடைச்சின்னு இருக்குன்னு அர்த்தம். திருமலை அனந்தாழ்வான்னு ஒரு ஆசிரியர், அவர் பராசர பட்டர்கிட்ட வந்தார். பராசர பட்டரை கொஞ்சம் சோதனை பண்ணி பார்க்கணும்னு அவருக்கு ஆசை. டெஸ்ட் பண்ணி பார்ப்போமேன்னுட்டு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். ஏன்னா அனந்தாழ்வானுக்கு நன்னா தெரியும், இவருக்கு ரங்கநாதன் தான் ரொம்ப பிடிக்கும்னு தெரியும். வேணும்னு ஒரு கேள்வி கேட்டார். சுவாமி, பரமபதத்தில் இருக்கிற பெருமாளுக்கு 2 கையா 4 கையான்னு கேட்டார். அவர் என்ன பதில் சொல்ல போறாருன்னு இவர் எதிர்பார்த்தார். ஒரே போடா பட்டர் போட்டார் பாருங்கோ, 2 கையோட இருந்தா படுத்துன்னு இருக்கிற ரங்கநாதன்னு நினைச்சுப்பேன், 4 கையோட இருந்தா நின்று நடையாடுகின்ற நம்பெருமாள் அந்த உற்சவமூர்த்தின்னு நினைச்சுப்பேன்னார். அப்ப எப்படி இருந்தாலும் ரங்கநாதன் தான், மூலவரும் ரங்கநாதன் தான், உற்சவரும் ரங்கநாதன் தான். 2 கையனா இருந்தா என்ன, 4 கையனா இருந்தா என்ன, எனக்கு அவன் ரங்கநாதனா இருந்தா போதுங்கிறார். அப்ப பராசர பட்டர் வைகுண்டம் வேண்டாம்னு சொல்லியிருக்காரா? இப்ப வரிசையா நான் யார் யாரை சொல்லியிருக்கேன்? முதல்ல ஹனுமான், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், பராசர பட்டர், இவாள்லாம் வைகுண்டம் வேண்டான்னா. இதுல ஒரு விந்தை ஆச்சரியம் பாருங்கோ. ஸ்ரீரங்கத்துல தெற்கு உத்தர வீதி கோபுரம் வழியா நீங்க உள்ளுக்குள்ள போங்கோ.
ரங்காரங்கா கோபுரம்னு சொல்லுவா. அது உள்ள நீங்க நுழைஞ்சு போனீர்களானால் உங்க வலப்புறத்துல வரிசையா சந்நிதிகள் இருக்கும். நாங்க இருக்கிறவர் கேட்ட முதல்ல இது என்ன சந்நிதின்னு, கூரத்தாழ்வான் அவர் திருமகனார் பராசர பட்டர் சந்நிதி அப்படின்னா ஆழ்வான் சந்நிதி, அங்கே பராசர பட்டரும் எழுந்தருள் இருக்கிறார். ஓ, இதுதான் பராசர பட்டர் சந்நிதியா? கை கூப்பிட்டு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனேன். பக்கத்துல இன்னொரு சந்நிதி இருந்தது. இது யாரோட சந்நிதின்னு கேட்டேன். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சந்நிதின்னா. ஓ, தொண்டரடிப்பொடி ஆழ்வாருக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு முன்னாடி போனேன். அங்க ஒரு சந்நிதி இருந்தது, ரங்கவிலாஸ் மண்டபம்னு சொல்லுவா. அதுல வலப்புறத்துல நீங்க பார்த்தீர்களானால் ஒரு சந்நிதி இருக்கும், வீர ஆஞ்சநேயர் சந்நிதி. கேட்டேன், இது யார் சந்நிதின்னு. வீர ஆஞ்சநேயர் சந்நிதி, திருப்பாணாழ்வாரும் இங்க தான் இருக்காருன்னா. எனக்கு பெரிய ஆச்சரியம். ரங்கநாதன் எத்தனை சாமர்த்தியசாலி பாருங்கோ. இந்த அதிருப்தியாளர்கள் எல்லாம் வரிசையா வச்சுட்டார். அதிருப்தியாளர்கள்னா வைகுண்டம் வேண்டாம் நீயே போதும்னு சொல்றவாள். எனக்கு பார்க்கறச்ச என்ன தெரியுமா தோணித்து, இந்த சட்டசபையில அடிக்கடி நீங்க பார்த்துருக்கலாம், திடீர்னு எதிர்கட்சியிலிருந்து சில பேர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்பட ஆரம்பிச்சிருவா. ஒரு அணி பிரிஞ்சுடும். நிறைய அணி பிரிஞ்சிருக்கு, நம்ம அதெல்லாம் பழக்கம் தான் வச்சுக்கோங்க. ஒரு அணி பிரிஞ்சு போச்சு, சில சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஏதோ தங்கள் கட்சி தலைவரோட ஏதோ கொள்கை வேறுபாடு ஏற்பட்டுடும். அது திடீர்னு ஏற்பட்டு போயிடும் கொள்கை வேறுபாடு அப்படின்வா. என்ன கொள்கைன்னு அவளுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. ஏதோ ஒரு வேறுபாடு ஏற்பட்டு போச்சு. ஒரு 4-5 பேர் பிரிஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்க. அவர்கள் தன்னிச்சையாக ஆளும் கட்சிக்கு ஆதரவாக செயல்பட தொடங்குவார்கள். நான் இந்த கேள்வியும் கேட்டேன், அவளைத்தான் ஆதரிக்கணும்னு சொன்னா இன்னமும் இந்த கட்சியில ஏன் இருக்கணும்னா அதுல ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. நீங்க நேரடியா அந்த கட்சியில இணைஞ்சுட்டீர்களானால் பதவி பறிபோயிடும். பதவி பறி போயிடுத்துன்னா உங்களுக்கு ஒன்றும் உபயோகமே கிடையாது. நீங்க ஆதரிச்சா என்ன, இப்ப ஆதரிக்கலைன்னா என்ன? அப்போ இந்த கட்சியிலேயே இருந்து கொண்டு தங்கள் அதிருப்தியை தெரிவித்துக் கொண்டு பதவியை இழக்காமல், நாங்கள் ஒன்றும் அந்த கட்சியில சேரலை, அவர்கள் எடுக்கிற சில நியாயமான முடிவுகளை நாங்கள் ஆதரிக்கிறோம்னுவா. நேற்று வரைக்கும் அந்த நியாயமான முடிவுகள் அநியாயமா பட்டிருக்கும். அது என்ன பரிமாற்றம் நடந்திருக்குமோ நமக்கு தெரியாது. இப்ப என்ன சொல்லுவா, அந்த முடிவுகளுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்னுவா. இது ஆளுங்கட்சிக்கு ரொம்ப பார்க்கறதுக்கே வேடிக்கையா இருக்கும். எதிர்கட்சியை பார்த்து கொஞ்சம் சிரிப்பா. பார்த்தீர்களா உங்க கட்சியை எப்படி உடைச்சோன்னு பார்த்தீர்களா, 5-6 பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா இப்போ. உடனே அந்த 5-6 பேருக்கு விசேஷமான மரியாதைகள்லாம் கொடுக்கப்படும். இவ ஆட்சி நடக்கிற வரைக்கும் தான் அந்த அத்தனை சலுகைகளும் தரப்படும். அப்புறம் அவள்லாம் எங்க தொலைஞ்சு போனான்னே தெரியாது. நீங்க அதை நல்லா கவனிச்சு பாருங்க. எதிரணிக்கு நாங்கள் ஆதரவு தரோன்னு சொல்லி அப்படி வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்து கட்சி மாறாமல் இருந்து எதிர்கட்சிக்கு பணியாற்றிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் இருந்திருப்பா. அவள்லாம் முகவரியே இல்லாத போயிருப்பா பெரும்பாலும். அது எதனாலேயோ தெரியல. அப்ப இவாளை என்ன பண்ணுவா, விசேஷமா கவனிப்பா. அவர்களுக்குன்னு தனி இருக்கை, அதிருப்தியாளர்கள் அணின்னு விடுவா. அந்த 5-6 பேரை வரிசையா உட்காத்தி வைங்கோ. இதை இந்த சட்டமன்றம் எங்கிருந்து கற்றுக்கொண்டதுன்னால் ரங்கநாதனிடமிருந்து தான் கற்றுக்கொண்டது. அவர் வரிசையா எல்லாரையும் வச்சுட்டார் பாருங்க. முதல்ல வாரம் பராசர பட்டரே நீ இங்க உட்காரும், உங்க பக்கத்துல தொண்டரடி பொடி ஆழ்வார், அவர் பக்கத்துல திருப்பாண ஆழ்வாரும் ஆஞ்சநேயரும். ஏன்னா நீங்கள்லாம் தானே வைகுண்டமே வேண்டாம் வேண்டாம்னு பேசிட்டு இருந்துவீங்கோ. ஆனா அதுல ஒன்றும் ஹனுமானம் ஒன்றும் பண்ண முடியல பகவானால, மீதி பேரெல்லாம் தூக்கின்னு போயிட்டார். ஸ்ரீரங்கத்திலேயெல்லாம் வைக்கல, அதெல்லாம் இங்கேயே இருந்தால் எனக்கு பொழுது போகாது, நீங்கள் அங்கே வாங்கோ, நீங்கள் என்னோட இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், நான் ஏற்கனவே ஹனுமானை விட்டுட்டு ரொம்ப கட்டப்பட்டு இருக்கேன்னு சொல்லி மீதி பேரெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டார். இந்த கோஷ்டியிலே சேர்க்க தகுந்தவர் இன்னொருத்தர் இருக்கார்.
வேதாந்த தேசிகன். ஆனா அவர் ஸ்ரீரங்கநாதனை பார்த்து அதை சொல்லலை, தேவ பெருமாளை பார்த்து சொல்றார். வரதராஜ பெருமாளை பார்த்து ரொம்ப வசந்த வார்த்தை, வரதராஜ பஞ்சாசத்துன்னு பாடியிருக்கார். ரொம்ப உயர்ந்த ஸ்தோத்திர கிரந்தம். அந்த கிரந்தத்தினுடைய இறுதியில ரொம்ப அழகா சொல்றார், சத்தியம் சபே வாரணசைலநாத வைகுண்டவாசேபி நமேபிலாஷகான்னார். நான் உனக்கு சத்தியம் பண்ணி சொல்றேன் தேவப்பெருமாளே, உன் கண்ணெதிரே நின்று கொண்டு சொல்லுகிறேன், உன்னையே எப்போதும் தரிசிக்கப் பெறுபவனாக நான் ஆக வேண்டும், என்னுடைய மனம் வைகுண்டத்தையும் நாடவில்லைன்னார். எனக்கு வைகுண்டமும் ஆசை கிடையாது. என் பிராணன் போகும்போது மயிர்பீலி சூடியவனாக என் கண் முன்னே நீ நடையாட வேண்டும். பீஷ்மர் ஆசைப்பட்டா போல வேதாந்த தேசிகன் ஆசைப்பட்டார். இன்னைக்கும் வேதாந்த தேசிகன் அவருடைய மங்களாசாசன உற்சவம்னா தேவப்பெருமாள் மலையிலிருந்து கீழே இறங்கும் போது மயிர்பீலி சூட்டிக்கொண்டு தன்னை கண்ணனாக அலங்கரித்து கொண்டு அவருக்கு தரிசனம் தந்தருளுகிறான். அப்ப இவாள்லாம் வைகுண்டம் வேண்டான்னு ஏன் சொன்னான்னா, வையத்துக்குள்ளே வாழ்ச்சி உண்டுன்னு நம்பினார்கள். இங்க வையத்துக்குள்ளே வாழ்ச்சிங்கிறது உண்டு, அது வாழும் வாழ்க்கை வாழும் விதம் அதை பொறுத்து, அதனால வையத்துக்குள்ளே வாழ்ச்சி உண்டு. இப்ப ஆண்டாள் இந்த பெண்களை ஏன் வையத்து வாழ்வீர்கள்னு கூப்பிட்டான்னா, கண்ணன் பிறந்த காலத்துல பிறந்திருப்பதுங்கிறது பெரிய பாக்கியம். ஏன்னா இப்ப தங்களை ஒரு கோபிகைகளாகத்தானே நினைச்சுட்டு இருக்கா. கண்ணன் காலத்திலே வாழும் அவர்களாகத்தான் தங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணன் வாழ்ந்த காலத்திலே வாழப் பெருகை அது பாக்கியம். அதிலும் ஆண்களாக இல்லாதிருக்கை பெரிய பாக்கியம். இப்ப கண்ணனும் இருந்து நான் பக்கத்துல ஒரு ஆணா இருந்து எனக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டா? பெண்ணா இருந்தா தான் பிரயோஜனம். பெண்ணாக இருந்த பேரிளம் பெண்ணாக இருந்தா ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவர் வயதையொத்த 5-6 வயசு பெண் குழந்தையாக இருக்க வேண்டும். 18-20 இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் கண்ணனை பத்தி குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறா, பெண்களோட தரந்தாழ்ந்த செயல்களில் அவர் ஈடுபட்டார் போல் இருக்கிறது என்கிறா. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அந்த வயசும் கிடையாது. பார்க்க போனால் அந்த வயசும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. அப்போ பெண்களோட அவர் எந்த அளவுக்கு விளையாடலாமோ அந்த அளவுக்கு விளையாடி இருக்கார். இன்னொன்னும், நமக்கு எல்லை மீறியதாகவே தோன்றினாலும் அதெல்லாம் அவர்களுடைய அனுபவத்திலே, இறை அனுபவத்திலே அதெல்லாம் இத்தனை தாழ்ந்ததாகவே இராதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா நம்ம பார்வை தாழ்ந்தது அவ்வளவுதானே தவிர அவர்களுடைய ஆட்டமோ கேளிக்கையோ அவர்களுடைய கொண்டாட்டமோ அது ஒருபோதும் தாழ்ந்ததாக ஆகாது. 16,000 பெண்களை மணமுடித்தார்னா இதெல்லாம் சாதாரணமாக ஒரு ஆள் செய்யக்கூடிய விஷயமா? கேள்விப்பட்டிருப்போம். 2 கல்யாணம், 4 கல்யாணம், 8 கல்யாணம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். 16,000 பெண்கள்னா 16,108ங்கிறா. அது கூட 16,000த்தோட நிக்கல, அதுக்கு மேலே ஒரு 108ன்னு போனார்னா பகவான் சொன்னார், நீ தெரிஞ்சின்றது அவ்வளவுதான். இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேருமே எனக்கு பத்னின்னா, நானும் அவருக்கு பத்னி தான், நீங்களும் அவருக்கு பத்னி தான், மொத்த பேரும் பெருமானுக்குத்தான் ஆட்பட்டவர்கள். நவவித சம்பந்தம்ங்கிறா, 9 விதமான உறவு முறை நமக்கும் இறைவனுக்கும் உண்டு. அதுல ஒன்று அவர் பதி, நாம பத்னி. அப்ப எல்லோருமே இங்க இருக்கிற 750 கோடி மக்களும் உலகம் முழுக்க 750 கோடி மக்களும் பகவானுக்கு பத்னி பிராயர்கள் தான். மக்கள் மட்டுமில்லை, எத்தனை எத்தனை ஜீவாத்மாக்கள் உண்டோ, ஒரு ஆட்டுக்குள்ள இருக்கிற ஜீவன், காக்கைக்குள்ளே இருக்கிற ஜீவன், குருவிக்குள்ளே இருக்கிற ஜீவன், இது எல்லாரும் பகவானுக்கு ஆட்பட்டவர்கள், மனைவிகள் தான். அது என்ன 16,108? அது ஏதோ அந்த அவதாரத்துல 16,108. அப்ப இந்த அரிய பெரிய செயலை ஒருத்தர் செய்திருக்கிறார்னு சொன்னால், நம்ம மானிடர்களுடைய வாழும் வகையை கணக்கிலே வைத்துக்கொண்டு, வாழும் முறையை கணக்கிலே வைத்துக்கொண்டு, இது நியாயமா 16,000 கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு என்ன? மானிடவரை போல அவர் இருந்தா 16,000 கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு முதல்ல கேட்டு பாருங்க. நிச்சயம் முடியாதுன்னு ஒத்துப்போம் இல்லையோ? அப்ப இது ஏதோ மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது, இது தெய்வீகமானதுன்னு புரிஞ்சுக்கிறோம் இல்லையோ? அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கை பகவான் வாழ்ந்திருக்கிறார். அப்ப கோகுலத்திலே கண்ணன் வாழ்ந்த காலத்திலே பிறந்திடுகை அது பெரிய பேரு. அதிலும் ஆண்களா இல்லாதிருக்கை பெண்களா இருக்கைங்கிறது பேரு. பெண்களா இருந்து வைத்தும் வயதானவர்களாக இல்லாமல் அவன் வயதையொத்த பெண்களாக இருக்கிறார்கள்னால் அதுவே வாழ்ச்சின்னு சொல்லப்படுகிறது. வையத்து வாழ்வீர்கள். இன்னொன்னு, நமக்கெல்லாம் இப்ப பகவானிடத்துல பக்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க, வையகத்திலே வாழ்ச்சியை பெற்றவர்கள். நான் எல்லோருக்கும் பக்தி இருக்கா? இப்போ எல்லோருக்கும் பக்தியெல்லாம் கிடையாது, அது சில பேருக்கு தான் கிடைக்கிறது. நமக்கு பக்தி இருக்குன்னா நம்ம நல்ல வாழ்ச்சியை பெற்றவர்கள். நாமும், இந்த நாமுங்கிறதுக்கு எத்தனை அர்த்தம் தெரியுமா? நாமும்னா என்ன? நாம்பளும் அவ்வளவுதானே நம்ம சொல்லிடுவோம். அப்படி கிடையாது. நாமும்னு சொன்னால் அவனை பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கிற நாம், அவனாலே அவனை பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கிற நாம், அவனாலேயே அவனை பெற வேண்டும், இந்த ஆசை இருக்கணுமா நமக்கு?